ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST ASTRO TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
சான்றோர்களே மற்றும் ஜோதிட ஆய்வாளர்களே மற்றும் மகளிரணி ஜோதிட சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அற்புதமான இந்த கருத்தரங்கத்துக்கு ஏற்பாடு செய்து அனைத்து திசைகளிலிருந்தும் ஜோதிடர்களை அரவணைத்து ஒருங்கிணைத்து இந்த இடத்துல சங்கமித்து எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கும் அருமை நண்பர் திருச்செங்கோடு ஜோதிட கருத்தரங்கம், அதாவது அறக்கட்டளை நடத்துகின்ற சார் தமிழ்நாடு அறக்கட்டளை தலைவர் ஐயனார் ராஜாசங்கர் அவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் எனக்கு வழக்கம் போல எப்பயுமே ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தந்து கொண்டிருக்கும் அருமை நண்பர் ஸ்ரீ சௌரிராஜன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் கடந்த 25ஆம் தேதி மோகனூரில் நடந்த கருத்தரங்கில் மதிப்புக்குரிய தங்கப்பாண்டியன் ஐயா அவர்கள் உரையாற்றும் போது அந்த 100-150 பேர் இருக்கக்கூடிய அந்த அரங்கத்தில் என்னை கண்டுபிடித்து தனிப்பட்ட முறையில் எனக்கு பாராட்டு தெரிவித்தது 10 பொன்னாடை சாத்தினா கூட அந்த அளவுக்கு பெருமை கிடைக்காது. அப்படியாப்பட்ட அவர் மதிய இடைவேளையின் போது என்னை அழைத்து, நீ ஒவ்வொரு கருத்தரங்கிலையும் 4-5 பேப்பர் வச்சு எழுதி கவர்னர் உரை போல் படித்துக்கிட்டு இருக்கிற, அதெல்லாம் இப்போ வேண்டாம், இயல்பாக பேசு, உன்னுடைய வாழ்க்கை அனுபவத்தில் எத்தனையோ ஜாதகர்களை பார்த்துருப்ப, அதை இயல்பாக கொண்டுட்டு வா அப்படின்னு சொன்ன காரணத்தினால அந்த அறிவுரையை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கி எந்த விதமான பேப்பரும் நான் கொண்டுட்டு வரல. அதனால் ஒரு சின்ன பேப்பரை நான் கொண்டு வந்திருக்கிறேன். அது பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் மட்டும்தான், அதெல்லாம் இல்லை. அதனால் அந்த கோவில்பட்டி கோல்டன் பாண்டியன், கோவில்பட்டியைச் சேர்ந்த கோல்டன் பாண்டியன் என்று சொல்கின்ற அந்த கோமானுக்கு என்னுடைய நன்றியையும் வாழ்த்தையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இந்த கருத்தரங்களில் ஒரு வித்தியாசமான முறையில் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கிறேன். இப்போ டைனிங் ஹாலில் சாப்பாடு இருக்குது, சாம்பார் இருக்குது, பொரியல் இருக்குது, எல்லாம் இருக்குது. சின்னதாக ஒரு ஸ்வீட் வைப்பாங்க இல்லையா, அது போல் தான் இப்போ நான் சொல்ல வந்திருக்கிறேன். இப்போது ஒரு திசையை எடுத்துக்கிட்டால் இந்த திசையில் இதெல்லாம் நடக்கும், இந்த திசையில் இதெல்லாம் நடக்கும்னு சொல்கிறோம். அப்போ நடக்கக்கூடிய நிகழ்வை வச்சு அவனுக்கு என்ன திசை நடக்குதுன்னு சொல்லலாமா?
புரியல இல்லைங்களா? இப்போ சூரிய தசையில் இது நடக்கும்னு சொல்கிறோம். இப்போ ஒருத்தர் காலில் அடிபட்டு கட்டு போட்டிருக்கார், ஏழரை சனி நடக்குதா, அஷ்டம் சனி நடக்குதா, சனி தசை நடக்குதா, சனியோட நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு கிரகம் புத்தி நடக்குதா அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? அது போல தான். இப்போ ஒரு டாக்டர் இருக்கார். அந்த டாக்டர்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்து இரும்பிக்கிட்டு வந்து உட்கார்றாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு. ஐயா 2 நாளாக மூக்கில் ஒழுகுது, ஒரே சளி இரும்பலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே டாக்டரு, நேற்று மழையில் நனைஞ்சியா, ஐஸ்கிரீம் ஏதாவது சாப்பிட்டியா, கூல்ட்ரிங்க் சாப்பிட்டியான்னு கேட்குறாரு இல்லையா? ஆமாங்க அப்படின்னாரு. உடனே அதுக்கு சிறப்பு இன்ஜெக்ஷன் பண்ணி அனுப்பிச்சிட்றாரு. அடுத்து ஒருத்தர் வராரு. ஐயா எனக்கு ஒரே தலைபாரமாக இருக்குது, பவுரெல்லாம் எரிச்சலாக இருக்குது, வாமிட் வர்ற மாதிரி இருக்குதா, வாமிட் வரமாட்டேங்குது, அதனால் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. நேற்று ஏதாவது பார்ட்டிக்கு போனியா, ஏதாவது ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டியா, மட்டன் சிக்கன் இந்த காரமான வகைகள்லாம் சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்க ஐயா, எப்படி கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு நான் ப்ரிஸ்கிரிப்ஷனில் எழுதி தர்றார். இதை பக்கத்தில் இருந்த நர்ஸு, புதுசாக வந்த நர்ஸு, அவங்க போனப்புறம் கேட்குறாங்க, எப்படி இது கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு. அந்த சிம்டம்ஸ் தெரிஞ்சால் அவன் நேற்று என்ன பண்ணான்னு தெரிஞ்சுக்கலாம், நேற்று என்ன பண்ணான்னு தெரிஞ்சால் இன்றைக்கி அவனுக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லலாம். இதுதான் லாஜிக்கு அப்படின்னு அவர் சொல்கிறார். அதுபோல் எனக்கு நீண்ட காலமாக ஒரு ஆசை, ஒருத்தருடைய திசை நடக்கிறத தெரிஞ்சுக்கிட்டோமா அவன் வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி முன்கூட்டி சொல்லலாம். இது ஜாதகமே பார்க்காம சொல்லக்கூடிய முறை. பிரசனமா, வெத்தலை ஜோசியமா, சோழி பிரசனமா, இல்லை ஹோரையா, எதுவுமே இல்லை. பையில ஜாதகம் இருக்குது, வாயில் பலன் சொல்கிறோம். எப்படி இது ஒன்று வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த கண்ணோட்டம் எனக்கு ஒரு சிந்தனை நீண்ட காலமாக இருந்தது. இப்போ ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னால் ஒருத்தர் வந்தார், ஒசூர்லேருந்து வந்தார். புது கஸ்டமர், ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தார். முன்னால் உக்காந்துட்டார். ஜாதகம் எடுத்தார். ஜாதகம் எடுக்க வேண்டாம், யார் ஜாதகம் பார்க்கணும்? என் பையன் ஜாதகம் பார்க்கணுங்க. சரி, என்ன பிரச்சனை? பையன் சொல்கிற பேச்சே கேட்குறதில்ல, ஊர் சுற்றுறான், காலையில் போனால் சாயங்காலம் தான் வரான். பரவாயில்ல உங்கள் பையன், சில பேர் நைட்டு போனால் காலையில் தான் வரான், அது வரைக்கும் உங்கள் பையன் எவ்வளோ பரவாயில்ல அப்படின்ட்டு சரி அப்பனும் மகனும் சரி வரல. அப்போ இங்கே சூரியன் தசை நடக்குதுன்னு அர்த்தம். இப்போ சூரியனும் சனியும் சேர்ந்துருக்கணும், இல்லை சூரியன் சனியோட நட்சத்திரத்தில் இருக்கணும். அப்போ இதில் ஏதோ ஒன்றா தான் இருக்க முடியும் இவங்களுக்கு நடக்கிறது. அப்போ அவர்கிட்ட கேட்டேன், பையன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான்? பையன் காலேஜ் முடித்து 2 வருஷம் ஆகுதுங்க, சும்மா தாங்க தெரியறான், எந்த வேலைக்கும் போகிறதில்ல. ஓகே, பையனுக்கு கிட்டத்தட்ட 22 23 வயசு ஆகி போச்சு, கெஸ் பண்ணிக்கிறோம். அப்போ இவன் சுக்கிரன் தசையில் பிறந்திருப்பான், புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அப்போ இவன் வந்து என்ன மாதம் பிறந்திருப்பான்னு நம்ம வேலை தெரிஞ்சுக்கணும்.
அப்போ அடுத்த கேள்வி நான் கேட்குறேன், ஐயா உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயத்தில் பூர்வீகத்தை விட்டுட்டு வந்துட்டீங்களா, விற்றுட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, விட்டுட்டு தான் வந்துட்டோம், கிராமத்தில் நிலம் நீச்சலாம் இருக்குது, அதெல்லாம் விட்டு டவுனுக்கு வந்து தொழில் செஞ்சிட்ருக்கிறோம் அப்படின்னாரு. ஓகே, அப்போது நீங்கள் பையன் ஆடி மாதம், கார்த்திகை மாதம், பங்குனி மாதம் பிறந்தானா? ஆமாங்க ஐயா, ஆடி மாதம் தான் பிறந்தான் அப்படின்னாரு. Very good. அப்போ அந்த பூர்வ சொத்தை நீங்கள் பிரச்சனையும் கோர்ட்டு ஸ்டேஷன் எல்லாம் ஏறிட்டு இருக்கிறீங்களா? ஆமாங்க, ஏறிட்டு இருக்கிறோம். அப்போ உங்கள் பையனுக்கு பரணியா, பூரமா, பூராடமா, இந்த மூணில் ஏதோ ஒரு நட்சத்திரம் தான் இருக்க முடியும்னே. ஏன்னா அவன் சுக்கிரன் திசையில் பிறந்ததான் தான் இப்போ சூரிய தசை நடக்கும். இந்த சூரிய தசை நடந்தால் தான் இந்த பிரச்சனையெல்லாம் வரும். அப்போது பரணி பூரம் பூராடமா? ஆமாங்க, பூராட நட்சத்திரம் தனுசு ராசின்னு தான் அர்ச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறோம் கோயிலில். Very good. அப்போது இந்த பூர்வ கடந்த 7.5 வருஷமாக ஏழரை சனி நடந்திருக்கும், தெரிஞ்சு போச்சு, ராசி தெரிஞ்சு போச்சு, நட்சத்திரம் தெரிஞ்சு போச்சு, சூரியன் எந்த வீட்டில் இருக்கிறான்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ இந்த ஆடி மாதம் பிறந்திருக்காங்க. எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் ஆடி மாதம், கார்த்திகை மாதம், பங்குனி மாதம் பிறந்தாவே பூர்வத்தை விட்டுட்டு வருவாங்க, இல்லை அப்படின்னா விற்றுட்டு வருவாங்க. அந்த பூர்வ சொத்து இருக்கிற வரைக்கும் வாரிசுகள் மேன்மை அடையாது அப்படிங்கிறது ரூலு. சரி, இருக்கட்டும். இப்போ வந்து ஆடி மாதம் சந்திரன் வீட்டில் சூரியன் இருக்குதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ அவர்கிட்ட நான் கேட்டேன், இந்த பூர்வ சொத்து சம்பந்தமான தகராறுலாம் இன்னும் 2-3 வருஷத்துக்கு நடக்கும், அதுக்கப்புறம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அதை விற்றுட்டு அதை விரயம் பண்ணி வேறத்தால் போய் கிரயம் பண்ணுவீங்க அப்படின்னேன். அப்படிங்களா, ஏங்க அதெல்லாம் நடக்குமா? இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரி எங்கள் வீட்டுக்காரம்மா சொல்கிறாங்க, ஏங்க பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பான்னு, நம்மளுக்கு உண்டான பாகம் வந்தப்புறம் அதை விற்றுட்டு நம்ம டவுன்லேயே வந்துடலாங்கன்னு எங்கள் வீட்டுக்காரம்மா கூட சொல்லிட்டு தான் இருந்தாங்க. அப்படி ஏதாவது நடக்குமா? கட்டாயம் நடக்கும். இந்த சூரிய தசை முடியிறப்ப பூர்வ சொத்து விரையாகும். அடுத்து வரக்கூடிய சந்திர திசையில் வேறத்தால் போய் வீடு கட்ட போகிறீங்க, நிலம் வாங்க போகிறீங்க, வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா. ஏன்னா காலப்புரசம் லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி சந்திரன் தசை நடக்கும்போது அதானே பண்ணியாகணும். சரி, இருக்கட்டும். ஏன் உங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு கண்ணால் பிரச்சனையா, கண்ணாஸ்பத்திரி ஏதாவது கூப்பிட்டு போனீங்களா அப்படின்னேன். எப்படி அப்படின்னா, காலப்புருஷ லக்னத்துக்கு 4ஆம் இடத்துக்கு கடகத்துக்கு 2ஆம் அதிபதி சூரியன் திசை நடத்துது. நின்ற வீட்டுக்காரன் கடகத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்குது. அப்போ நேத்திரஸ்தானத்தில் அந்த சூரியன் போய் அந்த அம்மாவுக்கு உக்காருது. நின்ற வீட்டு அதிபதி 6ஆம் இடத்துக்கு ரோகம் ரோணத்துக்கு போகுது. அப்போ அந்த அம்மாவுக்கு கண்ணில் ஏதாவது பிரச்சனை இருக்குது. ஆமாம் சார், கண்ணில் தான் சார் பிரச்சனை இருக்குது சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இன்னும் அடுத்த மாதம் தான் சார் கண் டாக்டர் கூட்டிகிட்டு போகணும், கண்ணில் நீர் வடிஞ்சிட்டே இருக்குதுன்னு சொன்னாங்க அப்படின்னாரு. சரி, வெரி குட். இந்த சூரியனை பற்றி, சூரியனாவே நம்ம வந்து மின்சாரம், அரசியல், அரசு, கரண்ட்டு இதெல்லாம் சொல்லாமே, அந்த காரகத்துவம் தானே. ஒரு கிரகத்துக்கு 250 காரகத்துவம் இருக்குது. அத்தனையும் நம்ம மனப்பாடம் பண்ணி ஒவ்வொரு கிரகத்துக்கும் நம்ம மனப்பாடம் பண்ணி சொல்ல முடியாது. அப்போ நம்ம கற்றுக்கிட்ட வித்தையெல்லாம் ஒரே ஜாதகத்தில் பிரயோகம் பண்ண முடியாது. சரி, இருக்கட்டும். அப்போ இந்த சூரியன் அப்படிங்கிற கிரகம் இப்போ தெரிஞ்சு போச்சு, பூர்வ சொத்தை விட்டாச்சு. அடுத்து நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த சூரியனுடைய சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறதுனால சூரியன் கெட்டு போச்சு, சந்திரன் வீடு. அப்போ இவங்க நீர் சம்பந்தமான, அதாவது வீட்டில் குக்கர், மிக்சி ஏதாவது ரிப்பேர் ஆகி போச்சா? ஆமாம் சார், ஏன்னா கரண்ட்டுக்கு போயிடணும் நம்ம அடுத்தது. ஆமாம் ஆமாம், அப்பப்போ ரிப்பேர் ஆகி சரி பண்ணிட்டு தான் இருந்தாங்க 2-3 மாதத்துக்கு முன்னாடியே அப்படின்னாங்க. அடுத்தது நம்ம என்ன கேட்கலாம்? சூரியன் மின்சாரம் கெட்டு போச்சு, நிற்கிற வீடு ஜலம், உங்கள் வாஷிங் மிஷின் ஏதாவது ரிப்பேர் ஆகி போச்சான்னு கேட்கணும். சப்போஸ் வாஷிங் மிஷின் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு கொஞ்சம் சங்கடமாகி போயிடும் இல்லையா? இப்போ பொதுவாகவே பெண்கள் எடுத்துக்கிட்டாவே பெரும்பாலும் கை வளையலுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. தங்க வளையல், கை வளையலுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. அது எப்போ ஆசைப்படுவாங்கன்னா, கழுத்தில் 3 பவுன் 4 பவுன் செயின், ஒரு செயினோ 2 செயினோ கழுத்துக்கு வந்த அப்புறம் தான் கை வளையலுக்கு ஆசைப்படுவாங்க. அது மாதிரி இவர் திடீர்னு நம்ம வாஷிங் மிஷினு அப்படின்னாமாக்க இல்லைன்னு சொன்னால் வம்பா போயிடும். அதுதான் அவர்கிட்ட கேட்டேன், ஏன் சார் குடிநீருக்கு வாட்டருக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். இருக்குங்க சார், வாட்டர் போர்வெல் இருக்குது, தண்ணி 2 நாளைக்கு ஒரு தடவை டேங்கில் ஏற்றிக்குவோம். Very good. அப்போது சூரியன் சந்திரன் வீட்டில் இருந்து ஜல சம்பந்தமான மின்சார பொருட்கள் ரிப்பேர் ஆகும், அப்படிதாங்களே? ஃப்ரிட்ஜு, ஏசி, வாஷிங் மிஷின் இதெல்லாம் ரிப்பேர் ஆச்சா? ஆமாங்க, எப்படிங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டார். ஜாதத்தை எடுத்துக்கிட்டுங்களா? வேணாம், ஜாதகம் அங்கேயே இருக்கட்டும், பின்னால் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு அந்த ஃப்ரிட்ஜ்லேயும் ஜில்னஸ் வராதுக்காக ரிப்பேர் பண்ணுறாங்க. ஏர் கூலர்லேயும் போன மாதம் வெய்ய காலத்தில் ரிப்பேர் ஆகி செலவு பண்ணுறாங்க. இப்போ வாஷிங் மிஷினும் ரிப்பேர் ஆகி போச்சு, ட்ரையர் வேலை செய்யலை அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க அப்படின்னாரு. அப்போது நீர் சம்மந்தமான மின்சார சம்மந்தப்பட்ட வகையில் இந்த செலவுகள்லாம் நடக்குது, கரெக்டு. அடுத்து இன்னொன்று முக்கியமாக போயிடணும் நாம். இந்த போர்வெல் இருக்குது இல்லைங்களா, அந்த போர்வெல் மோட்டார் ரிப்பேர் ஆகி ரீப்ளேஸ் பண்ணீங்களா? எந்திரிச்சு நின்றுட்டார். சார் என்ன சார் my வச்சுக்கிட்டு ஏதாவது சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். ஆமாங்க, என்கிட்ட 2 மை இருக்குது, ஒன்று வாய்மை, இன்னொன்று உண்மை, ரெண்டும் ஒன்று தான் இருந்தாலும் அப்படி சொன்னேன். எந்திரிச்சுனாலும் மிரண்டு போயிட்டார். ஆமாம் சார், போன மாதம் அதாவது மாசி மாதத்தில் தான் போர் ரிப்பேர் ஆகி போச்சுன்னு கூட்டிகிட்டு வந்து காமிக்கும்போது எல்லாம் ஓசெல்லாம் எடுத்து போட்டு ரிப்பேர் ஆகி போச்சு, மாற்றி ஆகணுன்ட்டாங்க. அப்படியா, சரிங்க, மாற்றினது கம்ப்ரஸர் கிடையாது, சப்மரீன் தானே, நீர்மூழ்கி மோட்டர் தானே வச்சுருக்கிறீங்க சார்? ஆமாம் சார். எப்படி சார் கண்டுபிடிச்சிங்க? சூரியன் கெட்டு போச்சு, சந்திரன் முனையில் இருக்குது, அப்போ நீர் சம்பந்தமான மின்சார பொருள் பூமிக்கடியில் இருக்கிறது சனி பகவான். அப்போ சப்மரீன் தானே உள்ளே இருக்கணும். ஆமாம் சார். அப்போ ஒரு 30-35,000 செலவு பண்ணீங்களா? ஆமாம் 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 ஆமாம். எப்படி அந்த அளவு கூட கரெக்டாக சொல்கிறீங்களே, செலவு கூட அவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்களே அப்படின்னாரு. எப்படி அப்படின்னா, சூரியன் ஒரு 6 வருஷம், சந்திரன் ஒரு 10 வருஷம், 16 வருஷம், சனி ஒரு 19 வருஷம், 35. சிறப்பு வச்சுங்களா கணக்கு? 35. ஆமாம் சார். அந்த போர்வெல்லுக்கு சப்மரீன் வந்து 3 HP வாங்கினா 30,000 ஆச்சு, லேபருக்கு ஒரு 5,000 கொடுத்தா 35,000 ஆகி போச்சுங்க சார் அப்படின்னாரு. ஓஹோ, இப்படி கணக்கு வருதா, ரைட்டு. இதுக்கு அடுத்தபடியாக நம்ம போகிறது இவருடைய அவருக்கு நிறைவான ஒரு கேள்வி கேட்கலாம்னு ஆசைப்பட்டேன். உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு கட்டுமான பணி நடந்துகிட்டு இருக்குது, அது கும்பாபிஷேகம் வேறு நடக்கிறதான ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்குது, நீங்கள் அதில் ஒரு காணியாட்சியாக இருக்கிறீங்களே, உங்களுக்கு வரி போட்டாங்களா? 20-25,000 ரூபா வரி ஏதாவது போட்டாங்களா அப்படின்னு திரும்பி எந்திரிச்சு நின்றுட்டார். உக்காருங்க உக்காருங்க, அடிக்கடி டென்ஷன் ஆகாதீங்க, அவ்வளோதான், அதுக்கு மேலே கேள்வி கேட்க மாட்டேன். ஏன் 25,000 ரூபா எதுக்காக செலவு பண்ணார் அப்படின்னா, அப்போ இந்த ஜாதத்துக்கு 20,000 ரூபா, அதாவது 32,000 ரூபா போட்டாங்களாம். அது மாதிரி அந்த வரி போடுறது கூட நம்ம எண்ணிக்கையில் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தோம். அப்போ அந்த சூரியனுடைய ஒரு காரகத்துவத்தை வச்சு அவங்க ஜாதத்தை பார்க்காமையே நம்ம பலன் சொல்லிட்டு வரோம் அப்படின்னா வர்றவங்க கொஞ்சம் மிரண்டு தானே போவாங்க. அதுக்கப்புறம் தான் அவருடைய ஜாதத்தை வாங்கி அந்த திசா பற்றியெல்லாம் பிரித்து போட்டு அவன் இதுக்கு மேலே பையன் என்னென்ன பண்ணுவான் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி முடித்தேன். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு 10 நாளைக்கு மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை. காரணம் என்னென்னா, அவர் போய் அவங்க நண்பர்கிட்டையும் சொந்தக்காரர்கிட்டையும் சொல்ல போக அது தினமும் 5-6 பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி அந்த ஒரு சூரியன் ஒரு திசை நடக்குதுன்னா 4 விதமாக நம்ம பார்க்கணும். ஏன்னா இது இப்போ சொல்லிட்டு வர்றது அருமை நண்பர் சூரியன் சுந்தரராஜன் சொல்கிற மெத்தடை கூட இருக்கலாம். ஆனால் அவர் சார ஜோதிடத்தின் சாதனையாளர். நாம் வந்து வெறும் கிரகத்தை மட்டும்தான் சொல்கிறோம், காரகத்துவத்தை வச்சு தான் சொல்கிறோம். அவர் சாரத்துக்கு போய் இன்னும் துல்லியமாக சொல்லுவார். அப்போ 4 விதமாக ஒரு திசையை நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். ஒரு திசாநாதன் என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்குது, திசாநாதன் நின்ற வீட்டு அதிபதி எங்கே இருக்குது, திசாநாதன் நின்ற சாராதிபதி எங்கே இருக்குது, அந்த திசாநாதனுடைய நட்சத்திரத்தில் யாராக இருக்கிறாங்க, இந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் வேறு ஏதாவது கிரகம் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். இதை பார்த்த அப்புறம் தான் அந்த பலனை தீர்மானம் பண்ணணும். நாம் ஒரு வேடிக்கையாக உங்களுக்கு நகைச்சுவையாக இதை சொல்லிட்டு வரோம். ஆனால் இந்த நாளையும் பார்த்த அப்புறம் தான் நம்ம ஒரு முடிவுக்கே வரணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதே போல் ஜோதிடத்தில் ஒரு இந்த சப்ஜெக்ட் இதில் முடிஞ்சது. ரெண்டாவது, ஒரு ஜாதகத்தில் கொடுக்குற கிரகம் எது, கெடுக்கிற கிரகம் எது?
ஒரு ஜாதகத்தில் கொடுக்கிற கிரகம் எது, கெடுக்கிற கிரகம் எது? இப்போ கொடுக்கிற கிரகம்னா ஒன்றே சொல்லுவீங்க 5 9 10. கெடுக்கிற கிரகமா 6 8 12. அது உண்டு தான், உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது அப்புறம் அவ்வளோ தூரம் போக வேண்டாம். நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் கெடுக்கிறவனும் இருப்பான், கொடுக்குறவனும் இருப்பான், ரெண்டு பேருமே இருப்பாங்க இல்லையா நம்ம வீட்டு பக்கத்தில். அதேமாதிரி எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் அந்த பாவத்துக்கு 2ஆம் வீடு கொடுக்கக்கூடிய கிரகம், 12ஆம் வீடு கெடுக்கிற கிரகம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு தனுசு லக்கணம், ஒரு தனுசு லக்கணத்துக்கு 4ஆம் வீடு மீனம். இப்போ ஒரு வீடு கட்டுவாரா அப்படின்னு பார்க்கும்போது அந்த 4ஆம் வீட்டுக்கு 2ஆம் வீடாகிய செவ்வாய் 4ஆம் இடத்துல இருந்தால், அதாவது மீனத்தில் இருந்தால் அந்த திசாபத்தி வரும்போது கட்டாயம் வீடு கட்டுவார். புரியுதுங்களா? தனுசு லக்கணத்துக்கு 4ஆம் வீடு மீனம், மீனத்துக்கு 2ஆம் அதிபதி செவ்வாய் மீனத்தில் உக்காந்தால் கொடுக்கக்கூடிய கிரகம் அந்த வீட்டை, வீடு கட்டுமான பணிகள், நிலம் வாங்குறது, இதெல்லாம் நடக்கும். சரி, அப்போ 5ஆம் பாவாதிபதி செவ்வாய் தன் வீட்டுக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சால் அப்போ அந்த 5ஆம் பாவம் கெட்டு போமா? புத்திர சோகம், புத்திர பிரிவு, புத்திர தோஷம், புத்திர இழப்பு, இது ஏற்படும் தானே. இது நம்ம கிட்ட நம்ம கருத்தரங்கில் இருக்கிற ஒரு ஜோசிக்காரருடைய ஜாதகத்தில் இது இருக்குது. அடுத்தபடியாக இன்னொன்று சொல்லலாம். ஒரு மிதுன லக்கணம், மிதுன லக்கணத்துக்கு 5ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் 4ஆம் பாவத்துக்கு வரும்போது வீடு கட்டுவார். அந்த சுக்கிரன் திசை நடக்கும்போது அந்த இடத்துல சுக்கிரன் நீச்சமாச்சே, அந்த திசை நம்மளுக்கு வலுவாக பலன் கொடுக்குமா அப்படின்னு கேட்கக்கூடாது. அந்த 4ஆம் வீடாகிய மண்மனை கட்டக்கூடிய, கார் வாங்கக்கூடிய அந்த 4ஆம் பாவத்துக்கு 2ஆம் பாவாதிபதி அந்த 4ஆம் வீட்டில் உக்காந்தா மண்மனை, பூமி, யோகம், வாகனம் கட்டாயம் உண்டு. சரி, அப்போ அந்த 5ஆம் பாவாதிபதியாக சுக்கிரன் தன் வீட்டுக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சால் புத்திர இழப்பு, புத்திர சோகம், புத்திர சேதம் இதெல்லாம் உண்டு பண்ண அப்புறம்தான் அது நடக்கும். அப்போ அந்த 4ஆம் வீட்டில் இருக்கிற புதன் திசை வேலை செய்யாதா? புதன் ஒரு விசித்திரமான கிரகம். புதன் ஒரு மிக மிக சிறிய கிரகம். நவகிரகங்களையும் ஒரு செல்ல பிள்ளை, இளவரசன் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த புதன் சிலை எப்படி ஒருத்தருக்கு டக்குன்னு உயர்வு கொடுத்துரும், ஒருத்தருக்கு கெட்டு போகணும்னு சொல்லணும், நல்லது நடக்கும். ஆனால் அந்த புதன் வந்து 4ஆம் இடத்துலையே கூட ஆட்சியை உச்சியம் வாங்கியிருந்தாலும் கூட தன் வீட்டுக்கு 12 கூடையினுடைய சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் சொத்து இழப்பு, சுகம் இழப்பு, குடும்ப இழப்பு, வனவாசம், இடமாற்றம், தூரதேசம், கோர்ட்டு ஸ்டேஷன் இப்படிலாம் அலையிறதை நம்ம பார்த்துருக்குறோம். 4ஆம் அதிபதி உச்சம் பெற்று ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் ஏறி இருந்தாலும் தன் வீட்டுக்கு 12 கூடிய நட்சத்திரத்தில் ஏறினாலும் அல்லது தன் வீட்டுக்கு 12ஆம் இடமான சிம்மத்தில் இருந்தாலும் அந்த திசை நடக்கும்போது அவன் படாத பாடு படுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கேது திசையில் ஓரளவுக்கு தேக்கம் தேறி சுக்கிரன் திசை வரும்போது தான் அவர் வாழ்க்கையில் ஒரு புகழ், பெருமை, உயர்வு, அந்தஸ்து, மண், பங்களா கட்டுறது, கார் வாங்குறது, இதெல்லாம் வரிசையாக அந்த நீச்சப்பட்ட சுக்கிரன் திசையில் நடக்குது. இதுவும் நம்மளுடைய கருத்தரங்கில் இருக்கக்கூடிய ஒரு முன்னணி ஜோதிடருடைய ஜாதகத்தை தான் இதை சொல்லியிருக்கிறேன். ஆக இப்படி ஒரு பலனை எடுத்து பார்த்தீங்களாக்க டக்குன்னு தெரியும். மூணாவது ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். உங்களுடைய ஜாதகத்தில் முதல் எழுத்து கிரகம், முதல் எழுத்து ஆங்கில கிரகம் உங்கள் ஜாதகத்தில் கேந்திர திரிகோணத்தில் இருக்கும். இப்போ தான் சீட் எடுக்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய பெயர் எதுவாக கூட இருக்கட்டும், நீ எந்த பேராக வேணால் இருங்க, அந்த முதல் எழுத்து கிரகம் இருக்குது இல்லைங்களா? இப்போ அருமை நண்பர் தங்கப்பாண்டியன் ஐயாவே ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். அந்த தங்கப்பாண்டியன் ஐயா அவர்களுக்கு தங்கப்பாண்டியன் டி, டீனா 4 ராகு சொல்லாமா? அந்த ராகு அவருடைய மிதுன லக்கணத்துக்கு 9ஆம் வீட்டில் இருக்கும். அது வாக்காதிபதியோடு சேர்ந்து இருக்கும். அப்போ திரிகோணத்தில் இருக்கும். உங்களுடைய பெயருடைய முதல் எழுத்து கிரகம். ஐயா சௌரிராஜன் ஐயாட்ட நான் கேட்டேன், ஐயா உங்களுக்கு ஜாதகம் இருக்குதா? இல்லைங்க, என்னுடைய ஜாதகம் எழுதி வைக்கலையா, பையனுடைய ஜாதகம் இருக்குதுன்னாரு. உங்களுடைய பையனுடைய பெயர் என்னங்க? வெங்கடேசன் அப்படின்னாரு. என்ன லக்கணம்? தனுசு லக்கணம் ஐயா. சுக்கிரன் எங்கே இருக்கிறான்? ஏன்னா வீணா 6 சுக்கிரன் தெரியும். 4ஆம் இடத்துல உச்சத்தில் இருக்குது அப்படின்னாரு. ஓகே, மிக அற்புதமான அமைப்பு இது. ஆக இன்றைக்கி வரைக்கும் நல்ல ஒரு செழிப்பாக, செல்வாக்காக, மதிப்பு மரியாதையோடு நல்லா வாழ்ந்துட்டுருக்கிறாரு. அப்போ ஒரு பெயருடைய முதல் எழுத்து ஆங்கில கிரகம், ஆங்கில எழுத்தில் கொண்டு வந்துடணும். அது உங்கள் லக்கணத்துக்கு கேந்திரத்திலேயே திரிகோணத்திலேயே கட்டாயம் இருக்கும். இல்லைங்க எனக்கு 6 8 12 இருக்குதுங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவார். அந்த 6 8 12 இருந்தால் பக்கரமாக இருக்கும். அந்த 6 8 12 இருக்கக்கூடிய பக்கர கிரகம் 6ஆம் இடத்துல ஒரு குரு வக்கரமாக இருக்குதுன்னு வச்சுக்குவோம். 6ஆம் இடத்துல ஒரு குரு வக்கரம், ஒரு மிதுன லக்கணம், அவர் பேர் வந்து சுந்தரராஜன் வச்சுக்கோங்க, எஸ் குரு. 6ஆம் இடத்துல விருச்சிகத்தில் இருக்குது, ஆனால் வக்கரமாக இருக்குது. வக்கரமாக இருந்தால் என்ன அர்த்தம்? ஒன்று 7ல் இருக்கணும், இல்லை போனால் 5ல் இருக்கணும் இல்லைங்களா? அப்போ அந்த கேந்திர திரிகோணத்துக்கு வந்துடும். அது மட்டும் இல்லை, அந்த கிரகம் 11ஆம் வீட்டில் சில பேர்த்துக்கு இருக்கும், ஆட்சி உச்சமாக இருக்கும். 11ஆம் வீட்டில் இருந்துச்சுன்னா ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் மிகுந்த புகழ் அடைகிறாங்க அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட். அப்போது இப்போ நம்ம 25ஆம் தேதி நடந்த ரவிக்குமார் ஐயா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ரவிக்குமார் ஐயாவுக்கு 6, அவர் கன்னியா லக்கணம். கேட்டேன், அவர்கிட்ட கேட்டேன், ஐயா உங்களுடைய லக்கணம் என்ன? கன்னியா லக்கணம். ராசி கடகராசி. அப்போ கன்னியா லக்கணம் அப்படிங்கிறது 11ஆம் இடத்துல சந்திரன். ஏன்னா அவர் ரவிக்குமார் 6, சந்திரன் 11ஆம் இடத்துல ஆட்சி. அப்போ அதே போல் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய கீழே இருக்கிறாரா? சரி, ஐயனார் ராஜாசங்கர் அவர்களுக்கே சொல்லிக்கலாம். மிதுன லக்கணம் அவருக்கு, மிதுன லக்கணம், லக்கணத்தில் சூரியன். மிதுன லக்கணம், லக்கணத்தில் சூரியன். இங்கே ராஜாசங்கருக்கு 6க்கு சந்திரன் வருமே அப்படிம்பீங்க. இல்லை, அவர் பேர் ஐயனார் ராஜாசங்கர். ஏ சூரியன் மிதுன லக்கணத்தில் இருக்குது. அப்போ அவர் ஐயனார் அப்படின்னு போட்டு ராஜாசங்கர் போடும்போது தான் ஒரு புகழ், பெருமை, ஒரு ஆற்றல் இதெல்லாம் கொடுத்தது. இது அவருடைய ஜாதகத்துக்கு ஒரு உதாரண ஜாதகமாகவே சொல்லலாம். அதே மாதிரி இரும்பாலை விஜயன் அருமை நண்பர், அவருக்கு வி விஜயன் சுக்கிரன், அவர்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு ஐயா என்ன லக்கணம் ஐயா? துலா லக்கணங்க. சுக்கிரன் எங்கே இருக்குது? 4ஆம் இடத்துல இருக்குது. புரியுதுங்களா? கான்செப்ட் புரியுதா? இப்படி ஒவ்வொருடைய ஜாதியை நீங்கள் பார்த்தீங்களாக்கா இதே மாதிரி வரும். இப்போ மாண்புமிகு நாளைக்கு நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கு என் இல்லையா புதன், அவர் விருச்சிக லக்கணம், என்னங்கிற புதன் 11ஆம் இடத்துல ஆட்சி உச்சம் போட தெரியணும். 11ஆம் இடத்துல இருந்தாலும் ஆட்சி உச்சமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட். அதே மாதிரி அண்ணாமலை உங்களுக்கு தெரியும், ஐபிஎஸ், அவருக்கு சிம்ம லக்கணம், அண்ணாமலை ஏ சூரியன், அந்த சூரியன் அவருக்கு ரிஷபத்தில் இருக்கும். சிம்ம லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கும். இப்படி இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடக்கூடியவர் யாருங்க? கலைஞர். கே 2 கடகலக்கணம், சந்திரன் ரிஷபத்தில் உச்சம் இல்லைங்களா? இப்போ அவருடைய மகன் ஸ்டாலின் சிம்ம லக்கணம், ஸ்டாலினுக்கு எஸ் குரு, 9ஆம் இடத்துல மேசத்தில் குரு இருக்கும் இல்லைங்களா? இது மாதிரி புகழ்பெற்றவர்கள் பேரெல்லாம் பார்த்தீங்களா? இப்போ நியூவாக ட்ரெண்டிங்கில் வரக்கூடிய நடிகர் விஜய் வி 6 சுக்கிரன், அவர் கன்னியா லக்கணம். அந்த சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் 9 சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி, 9 சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி. அப்போ அடுத்து பார்த்தீங்களா, இது நிறையா சொல்லிட்டு வரலாம், கால நேரம் கருதி இன்னும் அடுத்ததெல்லாம் இருக்குது.
மீதி இருக்கிறதெல்லாம் அடுத்து வரக்கூடிய எடப்பாடி ஜோதிட அறக்கட்டளையில் எடப்பாடியில் பேச இருக்கிறேன். அப்போ மற்ற விஷயங்கள்லாம் சொல்கிறேன். கால நேரம் கருதி இத்துடன் என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்து பொறுமையுடன் கேட்ட நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.